ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் டுவெல்த்து படிச்சிருக்கீங்களா? உங்களுக்கு குட் கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கா? இந்த ஜாப்பு உங்களுக்கு தான். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். என்ன ஜாப் அப்படின்னு பார்த்தோம்னா, அரசு நடத்தக்கூடிய சைல்டு ஹெல்ப்லைனில் வந்து பார்த்தோம்னா கேஷ் ஒர்க்கர் அப்படிங்கிற ஒரு ஜாப் வந்திருக்கு. இது ஒரே ஒரு வேக்கன்சி வந்திருக்கு. இந்த ஜாப்க்கு எப்படி அப்ளை பண்ணணும், யார் அப்ளை பண்ணணும் அப்படின்னு ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் மாவட்டத்தில் இந்த மாதிரி கவர்மெண்ட் ஜாப் வந்திருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு உங்கள் டிஸ்ட்ரிக்டை கீழே கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா உங்கள் டிஸ்ட்ரிக்டில் ஏதாவது கவர்மெண்ட் ஜாப் அப்டேட் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கமெண்ட்டில் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ இந்த ஜாப்பு எந்த மாவட்டத்தில் வந்திருக்கு, யார் அப்ளை பண்ணலாம், என்ன ப்ரொசீஜர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து ஜாப் வந்து மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, திருவாரூர் மாவட்டம். திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட சைல்டு ஹெல்ப்லைனில் வந்து வழக்கு பணியாளர் கேஷ் ஒர்க்கர் ஜாப் வந்திருக்கு. இது வந்து பார்த்தோம்னா ஒரு ஒப்பந்த அடிப்படையில் ஜாப்பு. மாதம் சேலரி வந்து பதினெட்டாயிரரூபா தர்றாங்க. இதுக்கு டுவெல்த்து முடிச்சிருக்கணும் நீங்கள். ப்ளஸ் குட் கம்யூனிகேஷன் ஸ்கில் இருந்துச்சுன்னா அந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். ப்ரிஃபரன்ஸ் யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, நீங்கள் எமர்ஜென்சி ஹெல்ப்லைனில் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தோம்னா ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஏஜ் வந்து எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசி தேதி வந்து முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மாலை ஐந்து முப்பதுக்குள்ளே வந்து பார்த்தோம்னா அப்ளிகேஷன் அங்கே ரீச் ஆகணும். அப்ளிகேஷன் அனுப்பக்கூடிய முகவரி வந்து பார்த்தோம்னா இதுதான்: மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, அறை எண் முந்நூற்றி பத்து முந்நூற்றி பதினொன்று, மூன்றாவது தளம், மாவட்ட ஆட்சியர் தலைமை அலுவலகம், இணைப்பு கட்டடம், திருவாரூர் ஆறு ஒன்று ஜீரோ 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 நாலு. இந்த அட்ரஸுக்கு தான் வந்து பார்த்தோம்னா நம்ம அப்ளிகேஷன் அனுப்பணும். இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மட்டு. இது பேசிக்காக தான் கேட்டிருப்பாங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மட் வந்து திருவாரூர் மாவட்ட இணையதளத்தில் இருக்கும், நம்மளோட டெலிகிராம் குரூப்லேயே இருக்குது. நீங்கள் ரெண்டுலேயும் கூட போய் எடுத்துக்கலாம். இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க இந்த ஜாப்க்கு ட்ரை பண்ணுங்கள். அப்ளிகேஷன் வந்து பார்த்தோம்னா ஃபில் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நம்ம பேர், அப்பா பேர், date of birth, age, native district, நம்ம வந்து மேரிடா அன்மேரிடா, அதை வந்து நம்மளோட address, phone number, email I D, education qualification. இதை தவிர நீங்கள் எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கிடைக்க சான்ஸ் இருக்குது. அதை அந்த ஹெல்ப்லைனில் வேலை, எமர்ஜென்சி ஹெல்ப்லைனில் வேலை பார்த்துருந்தான்னு சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல வேலை பார்த்துருந்தீங்கன்னா அதை நீங்கள் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ப்ரிஃபரன்ஸ்க்கு சான்ஸ் இருக்குது. அடுத்து கம்யூனிட்டி, அதுக்கப்புறம் டீட்டெயில்ஸ் ஆஃப் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸு, அதுக்கப்புறம் political activity, criminal case pending இருக்கான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் ரிட்டையர்ட் கவர்மெண்ட் சர்வெண்ட்டான்னு கேட்டிருக்காங்க. Physically disabled physically dis disabled பர்சனா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் விடோ, டைவர்ஸ் கே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா deserved wife, destitute, ex student of home, இந்த மாதிரிலாம் கேட்டகரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ப்ரிஃபரன்ஸுக்கு இவங்களுக்குலாம் முன்னுரிமை தருவாங்க. இதில் ஏதாவது நீங்கள் இருந்து ப்ரிஃபரன்ஸில் இருந்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் இணைச்சு அனுப்புங்க. அதே மாதிரி ஏதோ என்ஜிஓவில் நம்ம இன்வால்வ் பண்ணியிருந்தோம்னா அதையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் any one family members involved in any N G O, உங்கள் ஃபேமிலியில் யாராவது என்ஜிஓவில் இருந்தாங்கன்னா அதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். ஸோ இதில் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா நம்மளோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் வந்து ரிட்டையர்ட் ஆயிருந்தோம்னா அதோட கவர்மெண்ட் சர்வெண்ட்லேருந்து ரிட்டையர் ஆயிருந்தோம்னா அதோட சர்டிஃபிகேட்டில் இணைச்சு அனுப்ப சொல்லியிருக்காங்க. இது பேசிக்காக தான் இருக்கும். இதை ஃபில் பண்ணி நீங்கள் அனுப்புங்க. முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் லாஸ்ட் டேட்டு. யாராவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். இது அப்ளை பண்ணுறது உங்கள் விருப்பம் தான். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.